வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு வந்திருக்கும் ஒரு மலிவு விலை மோட்டார் சைக்கிள்கள் தான். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் சைனாவில் பிரபல்யமான ஐமா கம்பெனி, உங்களுக்கு தெரியும் ஐமா கம்பெனி மோட்டார் சைக்கிள்கள்லாம். இங்கே வந்து ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாயிலிருந்து எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிள்கள முழுமையான விவரத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஸ்கூட்டியிலிருந்து பார்ப்போம். இது வந்து ஒரு எலக்ட்ரிக் அரியா மோட்டார் சைக்கிள். அரியா சைனான்ற ஒரு பிரபலியமான எலக்ட்ரிக் கம்பெனியான சைக்கிள் தான். உங்களுக்கு தெரியும், இப்போ கூடுதலான எலக்ட்ரிக் சைக்கிள்கள் தான் விற்பனைக்கு வருது. அதை விட ரிமோட் கீயை ரிமோட் கீ இதுக்கு எவ்வளோ புரண்டி கொடுக்குறீங்க?
ரிமோட். இதுக்கு வந்துன்னா ஒன்றரை வருஷம் வண்டி நம்ம வட்டிக்கும் முரண்டி இருக்கு, மோட்டருக்கும் முரண்டி இருக்கு.
ஆ, ஒன்றரை வருஷம் புரண்டி. மற்ற இதெல்லாம் ரெடி காசு தான், லீசிங் போடலாம்.
ஓ, லீஸே போடலாம், அடிக்காது.
ஆ, லீசிங்லேயும் போட்டு எடுக்கக்கூடியதாக இருக்கும். தம்பி, இதுக்கு என்ன விலை சொல்லினா?
இது வந்துன்னா மூன்று லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து.
மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். பாருங்க, பின்னுக்கு எல்லாம் இந்த பிரேக் அவங்க அந்த இது இந்த பிராண்டே அப்படி இதாக லைட்டாக கொடுத்துருக்குறாங்க பிரேக்குக்கு. ஐமா கம்பெனி. இந்த ஐமா வந்து சைனாவில் பிரபல்யமான கம்பெனி. அதை விட இங்கே வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கும் எலக்ட்ரிக் பைக்குகள் நிற்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சரியான குறைஞ்ச விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான். இதுக்கு நீங்கள் சைக்கிள் மாதிரியே ஓடிக்கொள்ளலாம். லைசன்ஸ் எதுவுமே தேவையில்லை, எந்த ஒரு பதிவும் தேவையில்லை இந்த சைக்கிளுக்கு. இதுகளுக்கு வந்து லைசன்ஸ் தேவை, உங்களுக்கு தெரியும். இது வந்து ஸ்பீட் கூடின சைக்கிள், அறுபதுக்கு மேல் ஓடக்கூடிய சைக்கிள்கள். இதுக்கு லைசன்ஸ் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு வய வயோதிபர்லேருந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து ஓடலாம், ஒரு அளவான வயசுக்காரர்லேருந்து ஓடலாம். இதுக்கு ஒன்றரை வருஷம் புரண்டி மோட்டருக்கும் சைக்கிளுக்கும் கொடுக்கினா உங்களுக்கு தெரியும் இவ்வளோத்துக்கு இதாக கொடுக்கினா. அதை விட ஒரு பிரபலியமான கம்பெனி தான் சைனாங்க. இது ஒருக்கா சார்ஜ் போட்டால் இவ்வளோ ஓடும் தம்பி?
இது ஒரு சார்ஜ் பண்ணி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடணும்.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடுமே.
நாற்பத்தஞ்சு முப்பது ஸ்பீடில் போகணும்.
முப்பது ஸ்பீட் வந்து முப்பது தான். இதுவும் ரிமோட் கீ தானே, எல்லாம் ரிமோட் கீ எல்லாம்.
ரிமோட் ரிமோட்
அதை விட இதுக்குள்ள என்ன அந்த சார்ஜர்கள் இதெல்லாம் இருக்கு.
சார்ஜ் இருக்குது.
முன்னுக்கு ஒரு நல்ல ஒரு பாஸ்கெட் ஒன்று வருது முன்னுக்கு. அதை விட புரண்டி கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அதை விட இந்த கம்பெனி வந்து ஐமா யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோடில் கிடக்கு. நான் என் ஃபோன் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்கள் கதைச்சு புக் பண்ணி கொள்ளலாம். இந்த சைக்கிளில் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆளோட பின்னுக்கு ஒரு ஆள் இருந்து போகலாம். பின்னுக்கு ஒரு ஆள் இருந்து இதில் கால் வச்சு உங்களுக்கு நார்மலான வயசுக்காரர்கள் ஓடலாம். நல்லா வயசான ஆட்கள் ரெண்டு பேரும் இப்போ வயசான ரெண்டு பேர் இருந்து முன்னுக்கு ஓடிக்கொண்டு பின்னுக்கு ஒரு ஆள் இருந்து போகலாம். ஒரு சாலி மோட்டர் சைக்கிள்கள் மாதிரி இருக்குது. ஆனால் விலை குறைவு, ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா. இதுக்கு லீசிங் எடுப்பாங்க.
ஓ, இல்லை.
ஆனால் எல்லா சைக்கிளுக்கும் லீசிங் இருக்குது. விலை குறைவுனாலும் நீங்கள் லீசிங்லையும் பெற்றுக்கொள்ளலாம். வாரண்டியும் கொடுக்கணும் ஒன்றரை வருஷத்துக்கு. கனவேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தது லைசன்ஸ் தேவையில்லை, ஒன்றும் இல்லாமல் பெட்ரோல் இல்லாத சும்மா நார்மல் சார்ஜ் போட்டு ஓடக்கூடிய சைக்கிள்கள் வந்து இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யும். மூன்று யூனிட்டில் சார்ஜ் ஃபுல்லாகும். அதை விட நீங்கள் சார்ஜ் இல்லாட்டி ஓடியும் போகலாம். விரல் கட்டை இருக்குது பாருங்க, விரல் கட்டை இருக்குது, செயின் இருக்குது. உங்களுக்கு சார்ஜ் இல்லாட்டி நீங்கள் உலாக்கி ஓடலாம். இது முதல் ஆரம்ப காலத்தில் வந்த உலாக்கி ஓடுற மோட்டர் சைக்கிள் மாதிரி இது வந்து சார்ஜ் இல்லாட்டி உலாக்கி ஓடக்கூடியதாக இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இது உங்களுக்கு விரும்பின கலர்கள் எடுக்கலாம். ஏன்னா ஆட்கள் ரெண்டு பேரும் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இந்த சைக்கிள் எடுக்கிறதுக்கு வேண்டாம் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து கதைச்சு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபானே புக் பண்ணிக்கொள்ளுங்க. எதுவுமே தேவையில்லை, எடுத்த உடனே ஓடிக்கொண்டே போகலாம். பேட்டரி சார்ஜ் இல்லாட்டி உலாக்கியும் ஓடலாம். விரல் கட்டை இருக்குது. அதை விட இங்கே எலக்ட்ரிக் சைக்கிளும் கூட மூன்று லட்சத்துல இருந்து இருக்குது. இது இது என்ன விலை தம்பி?
மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஒரு அழகான வடிவமைப்பில் இருக்குது. பின்னுக்கெல்லாம் அந்த பிராண்டட் சிக்னல் கிளாஸாக இருக்குது. அப்படியே எரிய ஐமா கம்பெனி இந்த விலை பார்த்துருப்பேன். இதுக்கெல்லாம் நீங்கள் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளோ எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
இது முப்பது
முப்பது வீதம் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குறைஞ்ச விலை தானே. அதை விட இந்த சைக்கிள்கள் என்ன விலை தம்பி? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்களில் இருக்கு. எல்லா சைக்கிள்லையும் ரெண்டு பேர் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். அதை அதை விட முன்னுக்கு இடம் வந்து பெரிய ஒரு இடம் வரும். உங்களுக்கு கேஸ் சிலிண்டர்கள், தண்ணி போத்தல்கள், அதை விட பெரிய இடம் உள்ள ஸ்கூட்டிகளில் விட பெரிய இடைவெளி முன்னுக்கு வருது. அதை விட உங்களுக்கு ரிவர்ஸ் கியர் எல்லாம் இருக்கு, ரிவர்ஸ் எல்லாம் இருக்குது இதுக்கு. மற்ற தம்பி இது என்ன விலை இந்த ஐமா?
இது வந்து நாலு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
நாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம், நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபான்னு வைப்போம்.
தொள்ளாயிரம் இருபத்தி எண்பது
அதை விட இதெல்லாம் ஒருக்கா சார்ஜ் போட எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும்?
ஒரு சார்ஜ் நூறு கிலோமீட்டர் ஓடும்.
நூறு கிலோமீட்டர் ஓடும். ஒருக்கா நாங்கள் சார்ஜ் போடுறோன்னா எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும்? மூன்று மணித்தியாலத்தில் ஃபுல்லாக இது சார்ஜ் ஆகும். அதை விட ஒரு ஆறு யூனிட்டில் ஃபுல் சார்ஜ் ஆகும். ஆறு யூனிட்னா நீங்கள் கணக்கு பார்த்தாலே ஒரு முந்நூறுரூவா காசோட உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகும். முந்நூறுரூவா காசோட நூறு கிலோமீட்டர் போகலாம். இங்கேருந்து கிளிநொச்சி போகலாம். யாழ்ப்பாணத்திலேருந்து நூறுரூவா காசோட கிளிநொச்சிக்கு போகலாம். இதுகள் வந்து இப்போ கூடுதலாக இலங்கையில் விற்பனை ஆகி கொண்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த சைக்கிள் நாலு நாற்பது, இது மூன்று நாற்பது. அதை விட இது என்ன விலை தம்பி? ரெண்டு மூன்று தானே. மற்ற இந்த நீல கலர்
இது வந்து நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடணும்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகும். அதை விட நல்ல அழகான தோற்றங்கள்லாம் இந்த சைக்கிள்கள் இருக்குது, பார்க்க உங்களுக்கு தெரியும். இது என்ன விலை தம்பி?
இது அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் வந்து நாங்கள் சுருக்கமாக சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த டிஸ்பிளே எல்லாம் அழகான தோட்டத்தில் இருக்குது பாருங்கள். இந்த டிஸ்பிளே ஒரு கவுண்ட் பண்ணுங்க தம்பி. நான் ஸ்கேன் பண்ண ஒன்று ஆகுமா? இந்த ஸ்கேன் பண்ண ஒன்று ஆகுது. இதுக்குள்ளே இந்த சார்ஜ் இந்த என்னத்தில் பியில் நிற்கின்றதை காட்டுது. அதை விட ஃபுல் சார்ஜ் இருக்குன்றதை பா காட்டுது. எவ்வளோ சார்ஜ் இருக்குது, அந்த சார்ஜுக்கு எவ்வளோ தூரம் ஓடுதுன்றதை காட்டுது. வேறு என்ன இதில் பார்க்கலாம்? ஃபோன் சார்ஜர்கள் இருக்கா தம்பி?
இது வந்து இப்போ ஆக்சிலேட்டர் ஆரம்பிச்சுட்டா இதை அமர்த்தினாலே தானாக போகும்.
ஓ ஆ ஓமா, அக்சிலேட்டர் இருந்தால் இதில்
ரிப்பேரும் கிடையாது பார்த்தீங்கன்னா. ரிப்பேர் அமர்த்தி கூட நம்ம எவ்வளோ ரொம்ப
ஆ அப்படி ஓடக்கூடியதாக இருக்கும். அதோட முன்னுக்கு ஒரு லொக் கொண்டு வருது.
ரிவேஸ்
அதை விட ஃபோன் சார்ஜர் ஒன்று வருது. இதுக்குள்ள உங்களுக்கு கூடுதலாக எல்லா சைக்கிளுக்கும் இப்போ ஃபோன் சார்ஜர் வரும். அதை விட ரிவர்ஸ் கியர் எல்லாம் இருக்குது. சும்மா வயசான ஆட்கள், இயலாத ஆட்கள், கால் இல்லாத ஆட்கள், அப்படியான ஆட்கள் நீங்கள் இருந்து கொண்டே அப்படியே பின்னுக்கு எடுக்கலாம். என்ன விலை சொன்ன நீங்கள் வந்து?
இது அஞ்சு அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். மற்ற இதே அதே சைக்கிள் தான், முதல் பார்த்த அதே கலர் வேறு. ஏன் இது மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அதை விட இதுவும் அதுவும் ஒரே சைக்கிளா? ஆ இது கொஞ்சம் வித்தியாசம்.
நூறு கிலோமீட்டர் ஓடணும்னா இது மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம்.
நூறு கிலோமீட்டர் ஓடுமா? மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம். கூடுதலாக விலை குறைஞ்ச சைக்கிள்கள்லாம் இங்கே நிற்கு. அதை விட எல்லாம் நவீன இதுகளோட தான் வருது. உங்களுக்கு டிஸ்பிளே இதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது என்ன விலை வந்து?
இது வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ஒண்ணா.
அஞ்சு எழுபத்தையாயிரம். இதில் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த
இதுக்கெல்லாம் நிறைய சிஸ்டம் இருக்குண்ணா. இது இப்போ நீங்கள் இப்போ பைக் ஓடிக்கிட்டு இப்போ நூறு ஐம்பது ஸ்பீடில் போறீங்களா, இப்போ மிச்சம் பிரேக்காக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா அதே ஸ்பீட்லேயே போகும்.
ஆ என்னென்ன இருக்குது? ஓ
நான் முறுக்கு கொண்டு போயிடுவேன்,
இப்போ நாங்கள் கிலோமீட்டர் இப்போ ஸ்பீடுகளுக்கு மீட்டர்கள் நிற்பாங்க. சில சில இடங்களில் ஒரே நார்மலாக ஓடணும், ஐம்பதுலாம் போகணும்னு சொன்னால் நாங்கள் ஐம்பது அமர்த்தி விட்டால் அப்படியே போய் கொண்டிருக்கோமா.
ஐம்பதுலேயே போகணும். மற்ற பள்ளத்துக்கு எல்லாம் இப்போ போச்சுன்னா இப்போ அதில் ஒரு பட்டன் ஒன்று அதை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா ஸ்மூத்தாக போகணும்.
ஆ சொப்டாக போகக்கூடியதாக இருக்கும். இந்த ஸ்பீட் கண்ட்ரோல் எல்லாம் இருக்குது இதில்.
இதுக்கெல்லாம் டிஸ்பிளே கிடையாது.
டிஸ்க் பிரேக்,
இந்த டிஸ்பிளே
ஆ இது கூடுதலாக எல்லா சைக்கிளுக்கும் டிஸ்க் பிரேக் தான். எல்லாம் புரண்டி நார்மல் தானே.
ஓ
அஹ் ஒன்றரை வருஷ வாரண்டி இன்ஜினியர் மோட்டருக்கு. மோட்டருக்கும் வேறு என்ன செசிகள் இதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றரை வருஷ வாரண்டி தான் கொடுக்கணும்.
ஓ, ஏசி. எல்லாரும் ஓட்டுறோம்.
இந்த சைக்கிள் அந்த விலையெல்லாம் கேட்டிருப்பீங்க. இங்கே வந்து ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாயிலிருந்து சைக்கிள்கள் மோட்டார் சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். நல்ல வயசான ஆட்கள், சின்ன ஒரு அளவான ஆட்கள், பள்ளிக்கூடம் போகிற ஆட்களுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி சைக்கிளும் இருக்குது. தூர ஸ்கூலுக்கு போகிற ஆட்களுக்கெல்லாம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு சைக்கிள் இருக்குது. பதவிக்கு எதுவே எதுவும் தேவையில்லை, புது சைக்கிளில் போகிற மாதிரி போகலாம். அதை விட உலக்கியும் ஓடலாம் சார்ஜ் இல்லாட்டி அது ஒரு நன்மையாக இருக்கும். இந்த சைக்கிள்களை பற்றி மேலதிக தகவலை அல்லது நீங்கள் புக் பண்ண வேணுமென்று சொன்னால் இவன் இந்த ஃபோன் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட் ரோட்லான் இருக்குது. எஸ்ஜே வேல்ஸ், அதாவது ஸ்டேஷன் இந்த ரயில் தண்டவாளத்திலேருந்து கொஞ்சம் முன்னுக்கு இருக்குது. அதில் உங்களுக்கு பார்க்க தெரியும். இவன் ஃபோன் நம்பர் வந்து ரெண்டு நம்பர் இங்கே தந்திருக்கணும். சைபர் எழுபத்தேழு இருபத்தி மூன்று ஒன்று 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 எழுபத்தி ஆறு. அடுத்த நம்பர் சைபர் எழுபத்தி ஆறு எழுபத்தொன்று நாற்பத்தொன்று நூற்றி எழுபத்தாறு. இந்த ஃபோன் நம்பருக்கு அடித்து நீங்கள் உங்களோட சைக்கிள்களை புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஐமா ஸ்டான்லி ரோட், யாழ்ப்பாணம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.